வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தானியேலுடைய வாழ்க்கையிலே இருந்து பல காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கும் தானியேலுடைய வாழ்க்கை வாலிபர்களுக்கு சவாலாக, உற்சாகத்தை கொடுப்பதாக, வழிகாட்டுதலாக இருக்கின்றது. இந்த நாளிலே அவருடைய வாழ்க்கையில் காணப்பட்ட ஒரு காரியத்தை தியானிக்கலாம். தானியேல் வாலிபனாக அந்நிய தேசத்தில் அடிமையாக இருந்த பொழுது அவருக்கு அனுப்பப்பட்ட உயர்ந்த வகை ராஜாவின் உணவுகளை சாப்பிட மாட்டேன் என்று மிக சிறந்த தைரியமான தீர்மானம் எடுத்ததை தானியேல் முதலாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். காரணம், யூதனாகிய தானியேல் ஆண்டவரால் தடை செய்யப்பட்டிருந்த உணவுகளை அந்நிய தேசத்தில் இருந்ததால் ஆண்டவரின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த தீர்மானத்தை செயல்படுத்தினார். இந்த தீர்மானத்தை எடுத்த சமயத்தில் அவர் 2 சோதனைகளை கடந்து வந்திருந்தார். முதலாவது, ராஜாவின் உணவை வேண்டாம் என மறுப்பது அந்த ராஜாவை அவமானப்படுத்துவதற்கு சமம். இந்த விஷயம் ராஜாவுக்கு தெரிந்திருந்தால் தானியேலுக்கு மரண தண்டனையே கிடைத்திருக்கும். ஆனாலும் தைரியமாக இந்த முடிவை அவர் எடுத்திருந்தார். இரண்டாவதாக, வாலிபனாகிய தானியேலுக்கு தினமும் சுவையான உயர்தரமான ஆகாரத்திற்கு பதிலாக சாதாரண உணவை எடுத்துக்கொள்வது கடுமையான சோதனைதான். சில நாட்கள் இப்படி அல்ல, 3 வருஷம் சுவையான உணவுகளை தவிர்த்து சாதாரண உணவுகளை சாப்பிட வேண்டும். ஆனாலும் தானியேலும் அவருடைய நண்பர்களும் இந்த தீர்மானத்தில் நிலைத்திருந்தார்கள். இதை பார்த்த ஆண்டவர் அவர்களை கனப்படுத்தினார். இந்த காரியத்தை நாம் யோசிக்கின்ற பொழுது யார் இப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுக்க முடியும் என்று சொல்லி பார்க்கலாம். முதலாவது, ஆண்டவரோடு நெருக்கமாக இருப்பவர்கள்தான் இப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுப்பார்கள். இரண்டாவது, ஆண்டவருடைய வார்த்தைகளை மதிப்பவர்கள்தான் இப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுப்பார்கள். மூன்றாவது, எந்த சூழலிலும் ஆண்டவரை பிரியப்படுத்த விட்டு கொடுக்க மனதுள்ளவர்கள்தான் இப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுப்பார்கள். நான்காவதாக, ஆண்டவரை மனதார நேசிப்பவர்கள் இப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுப்பார்கள். அன்பானவர்களே, நம் அன்றாட நடைமுறை வாழ்க்கையிலும் பல தீர்மானங்களை ஆண்டவருக்காக நம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் எடுக்கிறோம். அவைகளில் வெற்றி பெறுகிறோமா, நிலைத்திருக்கிறோமா, அல்லது இடையில் தடுமாறி விடுகிறோமா?
இந்த நான்கு ஆவிக்குரிய பண்புகள் நம்மிடையே காணப்பட்டால் நல்ல தீர்மானங்களை எடுத்து அதிலே நாம் நிலைத்திருக்க முடியும். சோதனைகளில் வெற்றி பெறவும் முடியும். நல்ல தீர்மானங்களை எடுப்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். ஆண்டவரின் உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.